ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, no contact-ல இருக்கிற உங்கள் பர்சன் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் ஆர் கால் ஏதாவது ஒரு காண்டாக்ட் வருமா? No contact-ல இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இது வந்து பிக் அ கார்டு மெத்தடில் பார்க்க போகிறோம். Okay, pile number one, pile number two. Okay, two piles வச்சுருக்கேன். இதில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற பைலை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் no contact-ல இருக்கீங்க, உங்கள் பர்சன் வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலை, ஒருவேளை நீங்கள் மெசேஜ் பண்ணாலோ இல்லை கால் பண்ணாலோ ரெஸ்பான்ஸ் பண்ணலை, அவங்களும் வந்து எந்த கால்ஸ் மெசேஜ் எதுவுமே உங்களுக்கு பண்ணலை, அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா no contact-ல இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா? ஓகே, உங்களுக்கான ரீடிங். உங்கள் பர்சனை மனசில் நல்லா நினச்சிக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்த அந்த நாட்கள், அந்த தருணங்களை நினச்சிக்கோங்க, நிறுத்திக்கோங்க. நல்ல டீப்பாக ப்ரீத் பண்ணுங்கள், இன்ஹேல் பண்ணுங்கள், எக்ஸ்ஹேல் பண்ணுங்கள். மௌனமாக உங்கள் இன்ட்யூஷன் ஒரு பையில் சூஸ் பண்ணும், அந்த பையில் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகே, இப்போ நான் பைல் நம்பர் ஒன் ரிவீல் பண்ணுறேன். ஓகே, ரிவீல் பண்ணுற இந்த சென்ஸ் பைல் நம்பர் ஒன்லேருந்து நம்ம கார்ட்ஸ் எடுக்கலாம். ஓகே, no contact-ல இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா? No contact-ல இருக்கிற உங்கள் பர்சன் கிட்டேருந்து உங்களுக்கு காண்டாக்ட் வருமா? சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். No contact-ல இருக்கிற நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் அவங்கள காண்டாக்ட் பண்ணுவாங்களா? சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், ப்ளீஸ் சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ். No contact-ல இருக்கிற நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் காண்டாக்ட் பண்ணுவாங்களா? எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கார்டு. அடுத்து ரெண்டு கார்டு வந்திருக்கு. Okay, the Emperor, Two of Pentacles. Okay, and the World, Seven of Wands. Okay, bottom of the deck, King of Pentacles. Okay, இப்போது இந்த கார்ட்ஸ் மூலயமா டீட்டெயில்டாக பார்க்கலாம். No contact-ல இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா, அவங்கக்கிட்டேருந்து காண்டாக்ட் வருமா அப்படிங்கிறத தான் இந்த ரீடிங்கில் நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து உங்களோட பர்சன் எமோஷ்னலாக ஒரு டிஸ்டன்ஸ் எடுத்திருக்காங்க. ஓகே, ஃபிசிக்கலாக மட்டும் இல்லை, எமோஷ்னல் டிஸ்டன்ஸும் உங்களுக்குள்ளே வந்திருக்கு. ஓகே, அவங்க உங்ககிட்டேருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணது, உங்ககிட்டேருந்து விலகுனது, செப்பரேட் ஆனது, இந்த நோ கான்டாக்ட், இது எல்லாமே உங்களை மறக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அவங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் ஹீலிங் தேவைப்படுது. ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க, அதனால் உங்களை விட்டு விலகி இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா எம்பரர் வந்திருக்காங்க. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் கிட்ட ஈகோ அண்ட் ப்ரைட் ரொம்ப அதிகம். ஓகே, ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க உங்களை. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவங்க தான் வந்து ஒரு டாமினேட்டிங் கேரக்டராக இருந்திருக்காங்க. அந்த டாமினேட்டிங் ரோல் வந்து அவங்க தான் உங்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. பேசணும் அப்படின்னா நான் தான் ஃபஸ்ட்டு பேசணுமா அப்படின்ற அளவுக்கு அவங்களோட ஈகோ அண்ட் ப்ரைட் ரொம்ப ஜாஸ்தி. நீங்களாக வந்து இறங் இறங்கி வந்து பேச மாட்டிங்களா, நீங்களாக பேச மாட்டிங்களா, நானாக தான் ஃபோன் பண்ணி கேட்கணுமா, நான் தான் மெசேஜ் பண்ணணுமா அப்படின்னு அந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே வந்து நிறைய யோசிப்பாங்க. நம்ம ஃபஸ்ட்டு மூவ் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜென்ரலாக அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அவங்கள வந்து நீங்கள் பலவீனமாக நினச்சிடக்கூடாது, அவங்கள வந்து நீங்கள் வீக்காக யோசிச்சிடக்கூடாது, வீக்காக நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைலண்ட்டில் இருக்காங்க. ஓகே, இப்போவுமே நோ கான்டாக்டில் இருந்தாலும் சரி நம்ம விலகி வந்துட்டோம், அவங்க வே நம்ம வேணும்னா அவங்க பேச வேண்டியது தானே அப்படிங்கிற அந்த ஒரு ஈகோ, நம்ம ஏன் முதல்ல போய் பேசணும், அவங்களுக்கு வேணும்னா அவங்களே வந்து பேசட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஈகோவில் தான் இருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு பேசினா நீங்கள் அவங்கள வீக்காக நினச்சிருவீங்க. ஓகே, அந்த ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தோன்னா டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. ஸோ வந்து இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மனசுக்குள்ளே வந்து நீங்களா இல்லை வேறு விஷயங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு பக்கமும் அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியலை. ஓகே, ஒரு ஸ்ட்ரகிளிங் எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, கான்டாக்ட் பண்ணணும்னு தோணும், ஆனால் அடுத்த நிமிஷமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு தயக்கம், ஒரு ஹெசிடேட் ஆகுறாங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா the world card வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சைக்கிள் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் கம்ப்ளீட் ஆகுது. ஓகே, இந்த நோ கான்டாக்ட் வந்து பெர்மனெண்ட் இல்லை, இந்த நோ கான்டாக்ட் பீரியட் கம்ப்ளீட் ஆக போகுது. ஓகேங்களா? ஓல்ட் சாப்டர் க்ளோஸ் ஆகி ஒரு நியூ அப்ரோச்சில் ஒரு நியூ சாப்டர் வரப்போகுது. ஒரு நியூ அப்ரோச்சில் உங்கள் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓகே, அவங்களோட ஈகோ அண்ட் ப்ரைட் கூட எண்டப் ஆகலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தோன்னா செவன் ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்குள்ளே வந்து ஒரு பேட்டில் நடந்துட்டுருக்கு. ஓகே, ஒரு இன்னர் கான்ஃப்ளிக்ஸ், இன்னர் பேட்டிலிங் நடக்குது. ஈகோ வர்சஸ் லவ் அப்படிங்கிற ஒரு பேட்டில். ஓகேங்களா? லவ் ஜெயிக்கும், ஆனால் அதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், டைம் எடுத்துக்கும். ஓகே, இந்த லவ் வர்சஸ் ஈகோன்னு இருக்கு இல்லையா, இதில் லவ் தான் ஜெயிக்கும், பட் இமீடியட்டாக இல்லை, கொஞ்சம் டைம் ஆகும். ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா இதுதான் தெரியுது. And bottom of the deck என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கிங் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம், இது வந்து ஒரு சூப்பர் பாசிட்டிவ் கார்டு. ஓகேங்களா? ஸோ கான்டாக்ட் வருது அப்படின்னா கேஷுவல் டெக்ஸ்ட்டாக இருக்காது. ஓகேங்களா? ஒரு ஸ்டேபிள் இன்டென்ஷனோட ஒரு கான்டாக்ட் வரும். சீரியஸ் டோனில் அந்த கான்டாக்ட் வரும். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரீகனெக்ட் ஆகும், நோ கான்டாக்ட் பிரேக்கப் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஓவரால் மெசேஜ் இந்த கார்டு மூலயமா பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பர்சன் கிட்டேருந்து கான்டாக்ட் வரும், பட் கொஞ்சம் டிலே இருக்குது, லேட்டாக தான் வரும். இமீடியட்டாக நீங்கள் எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் டிலே ஆகும். பட் டேரோ ரீடிங்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் எனர்ஜி அப்படிங்கிறதுனால லேட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டிலேலாம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்க செட்டில் ஆன பிறகு ஒரு கான்ஃபிடென்ட்டோட உங்ககிட்ட வருவாங்க. அவங்களுக்குள்ள இப்போ ரெண்டு விஷயங்கள், நீங்களா இல்லை வேறு விஷயங்களா? வேறு விஷயங்கள்ங்கிறது அவங்க கரியராக இருக்கலாம், அவங்க ஃபேமிலியாக இருக்கலாம், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக இருக்கலாம், ஓகே, ஃபினான்ஷியல் ரிலேட்டடான விஷயமா இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டட் விஷயமா இருக்கலாம். ஒரு பக்கம் நீங்கள் இருக்கீங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு விஷயம் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையுமே பேலன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ பேலன்ஸ் பண்ணிவிட்டு அவங்க வரலாம். அதாவது அவங்க செட்டில் ஆன பிறகு கான்ஃபிடெண்ட்டாக வருவாங்க, ரொம்ப நம்பிக்கையோடு வருவாங்க. ஓகே, நீங்கள் சேஸ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் சேஸ் பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் அமைதியாக இருங்க போதும். ஸோ உங்களோட ப்ரொடெக்ஷன் இப்போதைக்கு என்ன அப்படின்னா சைலன்ஸ் தான். நீங்கள் அமைதியாக இருக்கிறது தான் உங்களுக்கு சேஃப். ஓகேங்களா? ரைட் டைமில் ரைட் மூவ் வரும். ஓகேங்களா? இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ், நீங்கள் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, நீங்கள் சேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த கார்டு மூலயமா பைல் நம்பர் ஒன் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. பட் இமீடியட்டாக இல்லை, கொஞ்சம் டிலே ஆகும். ஓகே, இப்போ பைல் நம்பர் டூ பார்க்கலாம். ஓகே, பைல் நம்பர் டூ நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் பர்சன் கிட்டேருந்து காண்டாக்ட் வருமா? நோ காண்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத இந்த கார்ட்ஸ் மூலயமா பார்க்கலாம். ஓகே, the star வந்திருக்காங்க, ஃபர்ஸ்ட் கார்டு. சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நோ காண்டாக்டில் இருக்கிற நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் அவங்கள காண்டாக்ட் பண்ணுவாங்களா? The star, two of swords, five of swords, page of swords, eight of wands, the magician. Super. Okay, இப்போ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோம் அப்படின்னா தி ஸ்டார் கார்டு வந்திருக்கு. ஓகேவா? இது ரொம்ப ஒரு நல்ல ஒரு சைன். ஓகேங்களா? உங்கள் பர்சன் இன்னும் உங்களை வந்து மனசுக்குள்ளே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, உங்கள் மேலே வந்து அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நீங்கள் தான் அவங்களோட ஹீலிங், உங்கள் மேலே நிறைய ஆசைகள் இருக்குது. ஓகே, எல்லாமே உங்கள் கூட தான் கனெக்ட் ஆகிருக்கு. அவங்களோட கனவுகள், அவங்களோட ஆசைகள், அவங்களோட ஹீலிங் எல்லாமே உங்கள் கூட தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஒரு நாள் நிச்சயமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது. ஓகே, அதுதான் இந்த கார்டு சொல்லுது. அடுத்து பார்த்தோன்னா டூ ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்ட்ரக் சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஓகேங்களா?
என்ன மாதிரினா ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் ஸ்டக்காக இருக்காங்க. காண்டாக்ட் பண்ணலாமா இல்லை சைலன்ஸ்லேயே இருக்கலாமா, அந்த மாதிரியான ஒரு stuck. Okay, fear plus ego இருக்குது. ஸோ அதனால் இந்த டிலே இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இன்னும் உங்களை காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்க. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பாஸ்டில் நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ், சண்டைகள், பிரச்சனைகள், ஈகோ கிளாஷஸ் இன்னுமே வந்து அவங்க மனசில் இருக்குது. ஸோ ஸோ ஒரு பெரிய சண்டைக்கு அப்புறமா தான் இந்த நோ கான்டாக்ட் பீரியட் வந்திருக்கு. அதை இன்னுமே உங்கள் பர்சன் வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? திரும்பவும் வந்து நான் பேசினா திரும்பவும் ஹர்ட் ஆகுமா, ரெண்டு பேருக்குள்ளேயும் திரும்பவும் பிரச்சனை பெருசாகுமா அப்படிங்கிற பயம், பேசலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பயம், பேசுனா பிரச்சனை இன்னும் பெருசாகும், வேண்டாம் இன்னும் ஹர்ட் ஆகும், அது இன்னும் பெரிய வலி அப்படின்னு சொல்லி நோ கான்டாக்டில் இருக்காங்க. அதனால தான் இந்த நோ கான்டாக்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த கார்டு. அடுத்து பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களை வந்து உங்கள் பர்சன் ரொம்ப சீக்ரெட்டாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், இல்லை வந்து வேறு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக, மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக இருக்கலாம். உங்களை வந்து ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணுறாங்க. உங்களோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸுமே வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. சோஷியல் மீடியாவில் செக் பண்ணுறாங்க, உங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்குறாங்க, உங்களோட டிபி எல்லாத்தையுமே ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் வந்து போடுற போஸ்ட் எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. ஸோ எல்லாத்தையுமே ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாருக்காக ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, யாருக்காக போஸ்ட் போடுறீங்க, எதை மீன் பண்ணி வைக்கிறீங்கிறது எல்லாத்தையுமே ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அவங்களுமே உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு டைமும் மெசேஜ் டைப் பண்ணுறாங்க, டைப் பண்ணி அதை அப்படியே டெலீட் பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி. உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க, கால் பண்ணுறதுக்கு காண்டாக்ட் லிஸ்ட்குள்ளே போகிறாங்க, டயல் ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க, ஆனால் காண்டாக்ட் பண்ணலை, டயல் பண்ண மாட்டேங்கிறாங்க. மெசேஜ் டைப் பண்ணுறாங்க, பட் அனுப்ப மாட்டேங்கிறாங்க, டெலீட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ ஈகோவும் இருக்குது அவங்களுக்கு. அதனால தான் அவங்க காண்டாக்ட் பண்ணாமல் இருக்காங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா இன்னும் கன்ஃபார்ம் ஆகுது. அண்ட் அடுத்து பார்த்தோன்னா எயிட் ஆஃப் ஒன்ஸ். ஓகே, ஒரு சடன் கம்யூனிகேஷன் இருக்குங்கிறத இந்த கார்டு கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, சடன் மூமெண்ட், திடீர்னு ஒரு நாள் வந்து உங்கள் பர்சன் உங்களுக்கு மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த சைலன்ஸ் வந்து பிரேக் ஆக போகுது, இந்த நோ கான்டாக்ட் பிரேக் ஆக போகுது அப்படிங்கிறத இந்த எயிட் ஆஃப் வான்ஸ் வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மெசேஜ் அவங்கக்கிட்டேருந்து வரும், ஒரு டெக்ஸ்ட், ஒரு கால், ஏதோ ஒன்று ஃபாஸ்ட்டாக நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் ஒரு மெசேஜ், ஒரு கால் அவங்கக்கிட்டேருந்து வரும். ஓகே, அடுத்து பாட்டம் ஆஃப் the deck பார்த்தோன்னா தி மெஜிஷியன் கார்டு வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுப்பாங்க. ஓகே, ஒரு ஸ்ட்ராங் மேனிஃபெஸ்டேஷன். ஓகேங்களா? ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட் எடுப்பாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுப்பாங்கங்கிறது இந்த கார்டு மூலயமா நமக்கு கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ உங்கள் பர்சன் கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த கார்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரியுது. ஸோ ஓவரால் என்ன மெசேஜ் இந்த பைல் டூவில் பார்த்தோம் அப்படின்னா, அவங்களோட நம்பிக்கை இன்னுமே அலைவாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம திரும்பவும் ஒன்றா சேருவோம், நமக்குள்ளே காண்டாக்ட் திரும்பவும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. டிலே இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
ஈகோ அண்ட் பயம் வந்து கண்டிப்பாக பிரேக் ஆகும். அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மெசேஜ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வரும் உங்களுக்கு அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ உண்மையை பேசாமல் ஹீலிங் வந்து கம்ப்ளீட் ஆகாது. ஓகேங்களா? கான்டாக்ட் வருது அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட மெசேஜ் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். பட் அவங்களோட இன்டென்ஷன் ரொம்ப கிளியராக இருக்கும். ஓகேவா? என்ன நோக்கத்துக்காக மெசேஜ் பண்ணுறாங்களோ அது ரொம்ப கிளியராக இருக்கும். கான்வர்சேஷன் வந்து ஸ்லோவாக இருக்கும், பட் டீப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பைல் டூவை பொறுத்த வரைக்கும் கான்டாக்ட் சடனாக வரும் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் எஸ், கான்டாக்ட் பண்ண போகிறாங்க. கான்டாக்ட் வரப்போகுது. இந்த கான்டாக்ட் வந்து ரொம்ப சடனாக இருக்கும். மோஸ்ட்லி மெசேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகே, அண்ட் பைல் நம்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் எஸ், கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இம்மீடியட்டாக இல்லை. ஓகேங்களா? ஒரு டிலேக்கு அப்புறம் தான் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க universe. Okay, pile number one, pile number two ரெண்டுத்துலேயுமே contact இருக்குது. பைல் நம்பர் ஒன்னில் இமீடியட் கான்டாக்ட் இல்லை, கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். பட் பைல் நம்பர் டூவில் கண்டிப்பாக கான்டாக்ட் இருக்குது, சடனாக கான்டாக்ட் வரும். ஓகேங்களா? மோஸ்ட்லி மெசேஜாக வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.